நிலக்கோட்டை அருகே வீலிநாயக்கன்பட்டி ஆசிரமத்தில் இயற்கை ஆராய்ச்சியாளர் மற்றும் தவயோகி ஞான தேவபாரதி சுவாமிகள் தற்கொலைகளை தடுக்க பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும் என பேட்டியளித்தார். நிலக்கோட்டை அருகே இயற்கை ஆராய்ச்சியாளரும் தவயோகியுமான ஞான தேவபாரதி சுவாமிகள் தற்கொலைகளை தடுக்க பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும் என ஆலோசனை வழங்கி பேட்டியளித்தார். குடும்பத்தில் சின்ன காரியத்திற்கு கூட தற்கொலை செய்து கொள்கின்றனர். பெற்றோர்கள் பேசியதால், வகுப்பில் மதிப்பெண் குறைவாக பெற்றதால் தற்கொலை செய்து கொள்கின்றனர். இதற்கு என்ன காரணம்? மனிதனுக்கு துன்பத்தை தாங்கிக் கொண்டு வளர வேண்டும் என்ற யுக்தியை கற்றுக் கொடுக்கப்படவில்லை. மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக் கொடுக்கும் பெற்றோர்கள் சிறு சிறு துன்பத்தின் போது எவ்வாறு வாழ வேண்டும் என கற்றுக் கொடுப்பது இல்லை. திருக்குறளை சரியாக போதித்தால் இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தில அறிந்து கொள்ள முடியும். துன்பத்தை தாங்குகின்ற வலிமையை கற்றுக் கொடுக்க வேண்டும். கஷ்டப்படும் போது அதனை தாங்கிக் கொள்வதை எதிர்கொள்ள பயிற்சி அளிக்க வேண்டும். பூனைகள், பறவையினங்கள் போன்ற உயிரினங்கள் தங்கள் குழந்தைகளை கஷ்டத்தை எதிர்கொள்வதை ஆரம்பத்தில் இருந்தே கற்றுக் கொடுக்கின்றது. குழந்தைகளுக்கு கஷ்டத்தை எதிர்கொள்வதை பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என கூறினார்.
இன்றைக்கு பல பேர் வந்து ரொம்ப எளிதான சின்ன காரியத்திற்கு கூட தற்கொலை எண்ணத்தோட தற்கொலை செய்து கொள்கிறார்கள். எங்க அப்பா அம்மா பேசினாங்க, திட்டுனாங்க, அதனால அந்த குழந்தை தற்கொலை செய்து கொண்டது. அல்லது வகுப்பிலே மார்க் மார்க் குறைவாக, மதிப்பெண் குறைவாக பெற்றதனால் தற்கொலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனிதனுக்கு வந்து துன்பத்தை தாங்கி வளர்கின்ற யுக்தியை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கொடுக்கிறோம். அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொண்ட பெற்றோர்கள் அந்த துன்பத்தில் அந்த குழந்தை எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் கற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தற்கொலை என்பது தீர்வு அல்ல. அதுக்கு அதுதான் வள்ளுவர் என்ன, திருக்குறளை நாம் சரியாக போதித்தால், திருக்குறள் வள்ளுவர் என்ன சொல்வார், இடுக்கண் அழியாமை அப்படிங்கிறார். அப்ப துன்பம் என்பது ஒரு மனித வாழ்க்கையிலே இருந்து கொண்டேதான் இருக்கும். அப்ப அந்த துன்பத்தை தாங்குகின்ற மன வலிமையை நாம் உண்டாக்க வேண்டும். அப்ப பெற்றோர்கள் குழந்தைகளை செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தை ஒரு சின்ன கஷ்டம் கூட படக்கூடாது அப்படின்னு நினைச்சு நாம் வளர்க்குறோம், தவறு கிடையாது. அதே சமயத்தில் அந்த குழந்தை கஷ்டப்படும் போது அதை எப்படி எதிர்கொள்கிறது என்ற பயிற்சியை நாம் கொடுக்க வேண்டும். குருகுல கல்வியெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. சின்ன வயதிலே அஞ்சு வயசுலேயே போய் பிச்சை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. குருகுல கல்வியை பிச்சை பொய்யினும் கற்கை நன்று அப்படின்னு. ஏன் பிச்சை எடுக்க வச்சாங்க குருகுல கல்வியில? அப்பதான் பிச்சை எடுக்கும் பொழுதுதான் நாலு பேர் திட்டுவான், நாலு பேர் வந்து ஏன்னா பிச்சை எடுப்பதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வீட்டுக்கு வீடு போகும்போது நாய் கடிக்கும். அப்போ அந்த துன்பத்தை தாங்கி அந்த குழந்தை வளர வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் கருதினார்கள். அதனால தான் பிச்சை எடுத்து வா அப்படின்னு சொல்லி குருகுல கல்வியில கொடுத்தாங்க. இன்னைக்கு பெற்றோர்கள்லாம் நம்ம குழந்தை நாம் பட்ட கஷ்டம் இந்த குழந்தை படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனால செல்லத்தை அதிகமாக ச செல்லம் கொடுத்து வளர்ப்பதனால அந்த குழந்தை பத்தாம் வகுப்புல தமிழ் பாடத்தில் முப்பத்தி நாலு மார்க் வாங்கியதனால் தோல்வி. தமிழ் பாடத்திலே பல பேர் வந்து இப்போ இன்னைக்கு மார்க்கு கம்மியாகுது. என்ன காரணம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆங்கில மோகம். அப்போ மார்க்கு குறைவாக வாங்கியதனால் தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைனா நீங்கள் இன்னும் ஏன் வளர்த்து வளர்ப்பு முறையில் நீங்கள் சரியாக வளர்க்கவில்லை? அந்த குழந்தைக்கு கஷ்டப்படும் போது எப்படி தாங்கிக் கொள்வது என்ற பயிற்சியை கொடுக்க வேண்டும். ஒரு பூனை கூட அது குட்டிக்கு அது மே பெரிய ஒரு மலையிலிருந்து தள்ளிவிடும். அப்போதான் அது கீழே இது பண்ணும்போது குதிக்கும் போது எப்படி அதுக்கெல்லாம் அடிபடும் என்னங்கிறது அந்த ஒரு மிருகங்கள் கூட தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது எப்படி தாங்கும் அப்படின்னு ஒரு பறவையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா முத முதல்ல பறக்கும்போது பிடிச்சி தள்ளி விட்டுரும் அப்படியே அதனுடைய குஞ்சுகளை. அப்பதான் நான் தட்டு தடுமாறி அதைன்னு கீழே விழுந்து அது த அது பறக்குவதற்கு இது பண்ணும். அப்போ ஒரு பறவைகள் கூட அது குஞ்சுகளுக்கு இது கஷ்டங்களை கொடுத்து வளர்க்குறதுனா நம்ம பாருங்க, மனிதர்கள் செல்லத்தை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு வந்து அதிகப்படியான ஒரு அதாவது அடம் பிடிக்கிற குழந்தைகளா எல்லாமே இன்னைக்கு வந்து இது எனக்கு வேணும்னா பிடிவாத குழந்தையா எல்லாரும் வள வளர்த்துட்டாங்க. பிடிவாதமாக இருப்பது அதுவே ஒரு தவறு. ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா கஷ்டத்தை கொடுத்து வளருங்க. ஒரு மனிதன் கஷ்டத்தில் தான் அந்த மனிதன் நல்லவனாக வளர்வான். இங்க பாத்தீங்களா, ஒரு டாக்டருடைய குழந்தை டாக்டர் ஆக்கிடுவார், ஒரு இன்ஜினியருடைய குழந்தை இன்ஜினியர் ஆக்கிடுவார், ஒரு ஐஏஎஸ் கலெக்டருடைய குழந்தைய ஐஏஎஸ் கலெக்டர் ஆக்குறது கஷ்டம். ஏன்னா அவர் ஐஏஎஸ் ஆகுறாருன்னா அவர் கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு அவர் வந்து இது பண்ணுவார். ஆனா ஒரு ஐஏஎஸ் கலெக்டருடைய பிள்ளையை செல்லமா வளர்த்துருவாரு, ஒரு ஐஏஎஸ் ஆவாருன்னா அவருக்கு கஷ்டம். அப்ப கஷ்டப்படுபவர்கள் தான் பிற்காலத்தில் எதையும் தாங்கி வளர்வார்கள். நீங்கள் வந்து ரொம்ப செல்லத்தை கொடுத்து ரொம்ப பிடிவாதத்தை அந்த அந்த என்ன அந்த குழந்தை நினைக்குதோ அதை சாதிக்கிறது மாதிரி நீங்க வளர்த்து விட்டீங்க அப்படின்னா அதுதான் இந்த சமூகத்தில் பெரும் பெரும் சமூக பிரச்சனையாக அது வருகிறது. அதுதான் திரு வள்ளுவம் நமக்கு வலியுறுத்துகிறது. நல்லது.